ஆ, சிரிச்சது போதும், எழும்பு. கொஞ்ச நேரம் சிரிக்க விடுட்டி. ஆ, ரொம்ப சௌரியம், கால் எடுட்டி. ஆ, இவ பெரிய இவ. எம்மா! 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 எட்டி, அம்மா நீ கூப்பிட்டாலே வராது டி. நீ கூப்பிடு பாப்போம். எம்மா! ஏட்டி, அம்மா நீ கூப்பிட்டாலே வராது டி. என்ன, நான் பைய கூப்பிட்டனால தான் அம்மா வரல என்ன? இப்ப கூப்பிடும்போது அம்மா வரும் பாரு. பாப்போம். எம்மா! எம்மா! ஐயோ, ஐயோ. எட்டி, ரொம்ப பல்ல காட்டாதன. எம்மா! எட்டியா, கொஞ்ச நேரமாவே ரெண்டு பேரும் சத்தம் போட்டு இருக்கிறியா? பாத்தியா, நான் கூப்பிட்டாதான் அம்மா வரும். ஆ, நானும் தான் கூப்பிட்டேன், என்ன நீ மட்டும் கூப்பிடல? நான் மட்டும் தான் டி கூப்பிட்டேன். இதுகளோட கடந்து தலைச்சறையால இருக்கு. ஒவ்வொரு வீடு வீடா போய் பாருங்க, பிள்ளையெல்லாம் அம்மா கிட்ட எப்படி பேசுது, சண்டை போடுதுவளா? நல்லா எல்லா நேரமும் இருந்து படிக்குவ. இப்படி சண்டை போட்டு உங்களுக்கு என்ன டி கிடைக்குது? எம்மா, ஒவ்வொரு ஒவ்வொரு வீடா போய் பார்க்க நான் என்ன பைத்தியமா? திமிரு பேச்சு, கம்பை எடுத்துட்டு வாரேன். இவளுக்கு சிரிப்பு பெரிய வாவியம் இல்ல, எல்லாரும் கேட்கணும் கத்தியத பாரு, எருமை. அண்ணா, அம்மா வாராவ, அடி வாங்கி செத்துறாத, எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிரு. ஏட்டி, எங்க இருக்கேன்னு சொன்னேன்னு வச்சுக்க, அவ்வளவு முடியையும் மூணு மூணா பிச்சு எடுத்துருவேன். சொல்ல மாட்டேன் போ. எட்டி, அவ எங்க? தெரியலம்மா. நீ எங்கடி போற? காலையில ரெண்டு பேரும் காட்டு கத்து கத்துறிய. அம்மா. அவ எங்கன்னு சொல்லிரு, இல்லன்னா உனக்கு தான் அடி விழும். அம்மா, சோபா பின்னாடி இருக்காம்மா. இவளெல்லாம் நம்பலாமா? போ ரூமுக்கு. ஏட்டி, வெளிய வந்துரு. நானா வந்தேன்னு வச்சுக்க, கொன்னு விடுவேன். அம்மா, வாரேம்மா, அடிக்காதம்மா. ஏட்டி, நான் என்ன அடிச்சவா செய்யேன்? நான் என்ன அவ்வளவு பெரிய கொடுமைக்காரியா? அம்மா, நீ அடிக்க மாட்டல்லம்மா. சொல்லிட்டே இருக்கேன், நான் இப்ப வந்தேன்னு வச்சுக்க. அம்மா, வாரேம்மா, அடிக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லும்மா. செத்தட்டி நீ இன்னைக்கு. எங்கடி வாடியா? வா, அப்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இறங்கு இறங்குன்னு. இறங்குனியாட்டி நீ? எம்மா, சாரிம்மா, பயமா இருக்குமா.
இப்படி சவுட்டி விட்டுட்டு போறாளே, கொஞ்சமாவது மனசு இருக்கா இந்த பிள்ளைக்கு? வரட்டவா, வந்துதானே ஆகணும். ஏட்டி, அவ எங்க போய் ஒளிஞ்சிருக்கான்னு இப்பவே சொல்லு என்னட்ட, இல்லைன்னா நீ தான் இப்ப அடி வாங்குவ. அம்மா, அரிசி பைக்குள்ள இருக்காம்மா. அரிசி பைக்குள்ள இருக்காளா? அரிசி அவ்வளவு எங்கிட்டி கொட்டுனாவா? அம்மா, இன்னொரு அரிசி இருந்தில்ல, அந்த அரிசி பையில இந்த அரிசியை கொட்டிட்டு அதுக்குள்ள போயிருக்காம்மா. அட பாவமே, சுவாதிக்கே இங்க வழியில ரெண்டு அரிசியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காளாம். ஏட்டி பிங்கி! எம்மா, வரமாட்டேன், நான் ஒளிஞ்சிருக்கேன். அரிசி மூட்டைக்குள்ள இடத்துக்கிட்டு போயிருக்கா. ஏட்டி சோபி, உனக்கு வேற வேலை இல்லையாட்டி? ஆ, ஆ, ரொம்ப சௌரியம், உனக்கு வேண்டி நானும் அடி வாங்கணும். நீ தள்ளு, நான் அவள்கிட்ட போய் பாக்கட்டு என்ன செய்யான்னு. எருமக்கடா, எருமக்கடா. ஏ சோபி, அவ எங்கடி? அரிசி பைக்குள்ள ஒருத்தரும் இல்ல. எங்கடி வாடியா? எம்மா, எம்மா, சாரிம்மா. ரெண்டு பேரும் கூட்டு கல்யாணம். கடவுளே, இது நமக்கு அந்த சோதனையால இருக்கு. என்ன பிள்ளைகளா வளருது இது? வாடிருவோம். எங்கடி வாடிய நீ? ஆ! எம்மா, எம்மா, விட்டுருங்கம்மா. ஆ, தலை. எங்கடி ஓடுனா நீ? தள்ளி விட்டுக்கிட்டு ஓடியால எரும மாடு. ஆ, எம்மா. ஆ, எம்மா, தலை கறங்குமா? எம்மா. ஆ, எம்மா. போ அந்தால. சவுட்டிட்டுல ஓடியா. ஆ, எம்மா, முடி. திமிரு பியாச்சு, திமிரு பியாச்சு வேற இவளுக்கு. ஆ, எம்மா, ஒரு அடியோட விட வேண்டியதுதானேம்மா. ஆ, எம்மா, முடிமா, காலுமா. ஆ, எம்மா, தலை சுத்துதுமா. சொரணையே இல்லையாட்டி உனக்கு? இவ்ளோ அடி வாங்கின பிறகு அழுறியாட்டி நீ? எம்மா, அழுவ வந்தாதானேம்மா அழ முடியும். அப்ப இன்னும் நீ திமிரு பேச்சு நிறுத்தலையா? எந்தாலே போய் தொலை. ஆ, என்ன அடி! எம்மா, நீ கொடுமைக்காரி இல்லைன்னு சொன்னலம்மா, இப்ப அது பொய் ஆயிட்டு. ஏ, என்ன பிள்ளை பிள்ளையாட்டா இருக்கு. உண்மையை தானே சொன்னோம், எதுக்கு இப்படி திட்டிட்டு போறாவ? ஏட்டி, அக்காளுக்கு கொஞ்சம் பாசம் காட்டுட்டி. ஆ, ஏட்டி, அம்மா நீ கூப்பிட்டா வராது டி. ஏட்டி, என்ன? ஒருத்தராவது இனி அம்மா சம்மான்னு சொல்லி பாரு, கழுத்து திரும்பி தந்துருவேன். ஏக்கா, அம்மா எப்படி திட்டிட்டு போறான்னு பாருக்கா. இனிமேல் நம்ம சண்டையே போடக்கூடாதுன்னு. நம்ம சண்டை போட்டாதான் அம்மா இப்படி நம்மள பேசியாவலா? அப்ப நம்ம சாந்துட்டா அம்மைக்கு இப்படி நம்மள பேச முடியாதுல்ல, நம்ம அம்மாவை பேசலாம்ல. ஏக்கா, ஆமாக்கா, நீ சொல்றது சரிதான். ஏட்டி வா, கொஞ்ச நேரம் இதுல இருந்து கதை விடுவோம். ஆ, சரிக்கா. ஏ சோபி, ஜூன் அம்மைக்கு பிறந்த நாள் வருதுல்ல, நம்ம சேவிங்ஸ்ல இருந்து ஏதாவது செய்வோமா? இவ்ளோ அடி வாங்கிட்டு ஏதாவது செய்வோமான்னு கேட்க. செய்வோம் பட்டி. ஆ, செய்வோம்க்கா. உனக்கு எவ்வளோ இருக்கு? ஏட்டி, என்கிட்ட இப்போதைக்கு 3500 ரூபா இருக்கு.
எனக்கு ஏன் தாங்க 3500 ரூபா இருக்கு? ஏய் சாபி, அடுத்த மாசம் மே, நம்ம புது நன்மைக்கு 500 ரூபா 1000 ரூபாவது கிடைக்கும்ல? அப்ப 4500 ரூபாவது வந்துரும்ல டி? ஆமாக்கா வந்துரும். அது வச்சு என்ன வாங்க? நான் சொல்றது கேளு. அரை கிலோ கேக்கு 500 ரூபான்னு வச்சுக்கயா. 2 கிலோ எவ்வளோ வரும்? 2000 ரூபா வரும். 4500ல ஒரு 2000 மைனஸ் பண்ணா என்ன வரும்? 2500. அப்போ நம்ம 2 கிலோ கேக்கும் 2500 ரூபாக்கு சாரியோ இல்லை சுடிதாரோ ஏதாவது வாங்கி கொடுப்போமா? ஏட்டி குர்த்தி வாங்கி கொடுப்போம் டி. ஏட்டி சுடிதார் குர்த்தி ரெண்டும் ஒன்று தான், சிவப்பு கலர் தானே? நம்ம அம்மைக்கு சிவப்பு கலர் பிடிச்சும், ஆனா சிவப்பு கலர் நல்லா இருக்காது டி. அப்ப வேற என்னக்கா வாங்க? கருப்பு கலர் வாங்குவோமா? கருப்பு கலர் எல்லாருக்கும் செட் ஆகும்ல. ஆ சரிக்கா. அம்மைக்கு மட்டும் இல்ல, உனக்கு எனக்கு அப்பாக்கு எல்லாருக்கும் துணி தான் வாங்க போறோம். ரெண்டு பேருக்கும் ஒரு 4500 ரூபா வருமா? அப்ப சேர்த்து பார்த்தா 900 வந்துடும். அந்த 900த்தை வச்சு நம்ம ஆளுக்கு ஆளுக்கு 1000 ரூபா போட்டு 2 கிலோ கேக் வாங்கிடலாம். பிறகு இன்னும் ஆளுக்கு ஆளுக்கு 1000 ரூபா போட்டு 2000 ரூபா போட்டு அம்மா அப்பா அப்புறம் நம்ம பைசால நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிடலாம். எங்க இருந்துக்கு உனக்கு இந்த அறிவு வருது? ஏடி அது மட்டும் இல்ல, டெக்கரேஷன் ஐட்டம் 1000 ரூபாக்காவது வாங்கிடணும். ஆ சரிக்கா, என்னால வாங்க? பலூனு, வேற என்ன ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு பலூன் உண்டு பாத்தியா, பெருசா இருக்கும் அது. ஒரு ஏதோ ஒரு ப்ளூ கலர் துணி வாங்கிக்கலாம். அந்த பார்ட்டிக்கு ஒன்று பொட்டுவாங்கல்ல அது, வேற அந்த ஸ்னோ ஸ்ப்ரே, வேற என்னது வாங்கணும் நீயே சொல்லு. எக்க ஒரு கிஃப்ட் பேப்பர் மாதிரி மேலே தொங்க போடுவாங்கல்ல அது, டபுள் சைட் டேப்பு, வேற ஒரு கலர் பேப்பர் வந்து தொங்க போடுவாங்கல்ல அது. வேற என்ன வாங்க நீ சொல்லுக்க. வேற ஒன்றும் எனக்கு மண்டையில இல்ல, எப்போது ஞாபகம் வந்துன்னா சொல்லி என்ன. எக்க நம்ம அம்மா குக்கர் வேணும் குக்கர் வேணும்னு அப்பாகிட்ட கேட்டுட்டே இருந்தாவல்ல. ஏட்டி அப்ப அதுக்குள்ள வாங்கி கொடுத்தா கொடுத்துருவாவ, வாங்கவே விடக்கூடாதுன்னு. ஆ சரிக்கா. சரி டி, இப்ப யாரெல்லாம் கூப்பிடணும்னு பாப்போம். பெரியம்மா பெரியப்பா, அக்கா உனக்கு கிளாஸ்ல சோனி, என் கிளாஸ்ல ஜெகனும் எங்க கிளாஸ் சாரும். ஏட்டி கிளாஸ் சார்லாம் கூப்பிடணுமா? கூப்பிடுவோங்க. உங்க கிளாஸ்ல சோனியை தவிர வேற யாரெல்லாம்? வேற ஒருத்தரையும் நான் கூப்பிட போறது இல்லப்பா. சரி டி, அப்ப போதும். நிறைய பேர் கூப்பிட்டா கேக்கு பத்துமான்னு தெரியலையே. நமக்கும் கடைசியில கொஞ்சம் நிறைய தின்னக்கு இருக்கணும்ல. ஆமாக்கா, நமக்கு வேண்டி அரை கிலோவாவது இருக்கணும். ஏட்டி வார எல்லாருக்கும் லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்துருவாங்க. எக்க வார எல்லாரும் பலூனை பிச்சு பிச்சு எடுத்துட்டு போவாங்களே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பலூன் தானே போட்டு. அப்ப சரிக்கா. ஏட்டி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு thank you சொல்ல மறந்துட்டோம் டி. ஆமாக்கா. 100 சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணதுக்கு thank you subscribers.
100 சப்ஸ்கிரைபர்ஸ் thank you subscribers.
என்னம்மா கோவம் தீந்து எட்டி கைய முறிச்சிருவேன். ஏ சுவாபி, அடி வாங்காம இருக்கியான்னு நல்லா இடிச்சாதானே. யாமா.